இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கே தோழியாக உங்களுக்காக நான் இந்த பதிவை உங்கள் வீட்டுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் நினச்சிக்கலாங்க. ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்று மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி, கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறேங்க. இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக தான் அமைஞ்சிருக்கு. மேஷத்தை பொறுத்தவரையிலும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. உங்களுக்கு காலம் கனிவானதாக இருந்து பல மாற்றங்கள் நல்ல வளர்ச்சி அடையக்கூடியதாக தாங்க அனைத்து விதத்திலும் இருக்குது. மேஷத்தை பொறுத்தவரையிலும் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதீத வேகத்தில் செயல்படக்கூடியவர்கள், கொஞ்சம் நார்மலாக இருக்க மாட்டீங்க. எப்பயுமே கொஞ்சம் வேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படக்கூடியவர்களாகத்தான் மேஷராசி இருக்கீங்க. இது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குதுங்க. நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதை தொட்டாலும் சரியான அமைப்புக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. இதுதாங்க உங்களுக்குரிய பலம். பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ராசிக்கு ராசிநாதன் தான். அப்படி பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்கு இது நல்ல ஒரு காலமாக அமையுதுங்க. உங்கள் வாழ்க்கையின் வாழ்வாதாரங்கள் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உங்கள் ராசிநாதன் தருவது ஒரு சந்தோஷத்திற்குரிய விஷயம்தான். இந்த காலகட்டம் பார்க்கும் பொழுது ஏழரை சனியில் இருக்கிறேங்க, நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும்? நீங்களாக உங்களை போட்டு பயமுறுத்திக்காதீங்க, நிறைய விஷயங்களை சிந்திக்காதீங்க. காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டம் நல்லா இருக்குங்க. ஏழரை சனியில் ஆரம்பம் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன பதிவுலையும் நான் இதுதான் சொல்லியிருக்கேன். ஆரம்பம் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நிறைய மாற்றத்தை தருது. அதுவும் இல்லாமல் சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆகிறதுனால எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பே கிடையாதுங்க. ஏழரை சனியோட பாதிப்பே உங்களுக்கு இருக்காது. இதுதான் உண்மை. ஏற்கனவே எப்படி நான் கடந்து வந்தீங்களோ எல்லா காலமும் அதே போல் இந்த காலத்தையும் அழகாக கடந்து போயிடுவீங்க. உங்களுக்கு சனி பகவானால் பிரச்சனைகள் கிடையாது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் தான் சின்ன சின்ன அவருடைய தாக்கங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நாம் இப்பயே பயந்துக்கிட்டு வரக்கூடிய காலத்தையும் போட்டு பயந்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது. வரக்கூடியதை வரதை வச்சுக்குவோம், பார்த்துக்கலாம். அன்னைக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு நல்லபடியாக இருக்கா, அதை சரியாக பயன்படுத்தி அன்றன்றைய வாழ்க்கையை நாம் முறைப்படுத்திக்கிட்டாலே எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் நமக்கு சிறப்பானதாக இருக்குங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமும் இதுதாங்க. மேஷத்திற்கு தாங்க இந்த காலத்திலேயே பார்க்கும்போது அனைத்து ராசிகளையே காட்டிலும் மேஷத்திற்கு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலம். அதே போல் நிறைய சுப நிகழ்ச்சிகள் இருக்குது. குடும்பத்தில் பார்க்கும் பொழுது நிறைய சுப நிகழ்ச்சிகள், தேவையான பொருட்கள் வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இடம் வாங்கிறது, வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் பண்ணுவது, அதே போல் வளைகாப்பு செய்வது, மனைவிக்கு வந்து வளைகாப்பு செய்யக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே அந்த சுப நிகழ்ச்சியில் தான் வருது. குடும்பத்தில் நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா மங்களம் நடக்கக்கூடிய, சுபமங்கலம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் நிறைவும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைங்களுக்கு செய்கிறதா இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னும் பொழுது அது எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு காலம்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை இப்போ உங்களுக்கு நல்ல காலமாக உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு தராருங்க. குருவும் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குருவாலும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுதுங்க. திருமணமும் உண்டாகுது, திருமண பாக்கியம் இருக்குது. ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுன்னா அதற்கு தகுந்தாற்போல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் சுப நிகழ்ச்சிகளாக மாறக்கூடிய ஏற்பாடுகள் இப்போ குரு பகவான் செய்து தரார். எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க. வேலை கிடைக்கும், வேலை நல்ல வேலை உத்தியோகம் கிடைச்சாலும் அதுவும் ஒரு சுப நிகழ்ச்சி தான். உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் குரு பகவானால் இருக்குது. காலம் உங்களுக்கு இந்த மாதிரியான காலத்திற்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க, அது எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்குது. காலத்தால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலமாக தாங்க இருக்குது. தொழில் வளர்ச்சி அடையுதுங்க. குரு பகவானால் பார்க்கும் பொழுது தொழில் வளர்ச்சி அடையுது. தொழிலில் லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அதுவும் நீங்கள் ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக இருக்குது. இல்லைங்க நான் இன்னொன்று சேர்த்து ஆரம்பிக்கிறேன், புதிய தொழில் பண்ண போகிறேன், ஓகே, அதுக்கும் உங்களுக்கு தகுதியெல்லாம் இருக்குது. என்ன ஒன்று ஏழரை சனியில் இருக்கிறோங்கிற கவனத்தோடு எது ஒன்று செஞ்சால் போதும், பயப்பட தேவையில்லை. எது செய்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் நம்ம சரியாக தான் இருக்கிறோமா, கரெக்டாக இருக்கா, பொருளாதாரம் கரெக்டாக இருக்கா, எல்லா விதத்திலும் ஆலோசனை பண்ணி செய்யணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம்தாங்க. ஏன்னா சிலர் வந்து நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு கற்பனையாக நீங்கள் எல்லாத்தையும் கணக்கு போட்டு திட்டமிடலாம் வச்சுருப்பீங்க. ஆனால் அதை செயல்படுத்தும் பொழுது தான் தெரியும் நிறைய வந்து வேறு வித வழிகள்லாம் இருக்குன்ட்டு. அதனால் எல்லா வழியும் நீங்கள் யோசிக்கணும். எல்லா வகையிலும் யோசிச்சிங்கன்னா நமக்கு என்ன சரியான பலன் கிடைக்குது, அதுலேருந்து எவ்வளோ லாபம் கிடைக்கும், நம்ம என்ன பண்ணணும், எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணுங்கிற தெளிவோடு எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, புதுசாக முயற்சி பண்ணுறீங்கன்னா ரொம்ப தெளிவு வேணும். தெளிவோடு செய்தால் மட்டுமே இந்த காலம் உங்களுக்கு சுப பலனாக இருக்குங்க. அதே போல் மேஷத்தை பொறுத்த வரையிலும் கடன் வாங்குவதை தவிர்க்கணுங்க. இப்போ நீங்கள் கடன் வாங்குறீங்க, ஏன்னா ஏழரை சனியில் இருக்கீங்க, பாதகம் இல்லைனாலும் ஏழரை சனியில் தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரியான நினைப்போடு தான் இருக்கணும். இப்போ நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா கடன் உடனடியாக அடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் என்னதான் திட்டம் போட்டு திட்டத்தோடு கரெக்டாக பிளான் பண்ணி செய்தாலும் அந்த பிளான்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதுதான் உண்மை. இப்போ கடன் வாங்கி நான் ஏதாவது செய்ய போகிறேன், கடன் வாங்கி நான் வீடு கட்ட போகிறேன், இல்லை தொழில் ஆரம்பிக்க போகிறேன்னும் பொழுது சில நேரங்களில் அது உங்களுக்கு சோதிச்சிரும். உங்களை அது வந்து ரொம்ப சோதனை பண்ணி பார்த்துரும். அது உடைய தாக்கங்கள் கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும். சில நேரங்களில் ஏன்டா இப்படி ஆயிடுச்சேன்ற வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால இப்போ நீங்கள் கடன் வாங்குவதை சுத்தமாக தவிர்க்கணுங்க. முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மேஷத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கடன்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்சிடும், வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி ஏதாவது செயல்படுவதற்கு வழிவகை இருக்கான்னு பாருங்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்க. ஏன்னா எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் ஏழரை சனி இருக்கிறதுனால இன்னும் ஒரு 5 ஆண்டு காலங்களுக்கு மேலே இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை அமைஞ்சிருச்சுன்னா பாதகமாக போயிடும். அதுவும் இல்லாமல் அதற்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு பலனாக இருக்கணும், நல்ல பலனாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ சரியான முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் தான் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசும்பொழுது ரொம்ப நிதானமாக பேசணும். யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது, யாருக்காகவும் எதையும் செய்யக்கூடாது. உங்களை மட்டும்தான் இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. மற்றவங்களை நீங்கள் ஒரு நிமிஷம் தாமதித்து யோசித்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான சில விஷயங்கள் தவறான முடிவுகளாக போயிடும். அதனால் நீங்கள் எது செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. சில விஷயங்களை மும்முரமாக இறங்கி செயல்படுங்க. ஏனோ தானான்னு இருக்கவே கூடாதுங்க. ரொம்ப கவனம், அலட்சியம் இருக்கக்கூடாது. அலட்சியம் வந்து உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதி சிக்கல்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விடுபட்டுருவீங்க. கடன்லேருந்து முற்றிலுமாக வெளியே வரக்கூடிய காலம் படிப்படியாக வந்துடும். எதுக்கும் கவலைப்பட்டு அதாவது ரொம்ப கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உற்றார் உறவினர்கள் வருகை இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு திடீர் உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திடீர் பண வரவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிர பகவான் அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திடீர் யோகம், திடீர் பண வரவு, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குதுங்க.
சாதகமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலைக்காக நீங்கள் ரொம்ப நாள் காத்துட்ருப்பீங்க, இல்லை கொடுத்த இடத்துல வராமல் தவிச்சிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த சிக்கலாகவே இருந்திருக்கும், தர முடியாமல் சில காலங்கள் தவிர்த்து போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பண வரவு ஏற்பட்டுடும். தன்னால் அந்த பணம் வந்து உங்களுக்குரிய பணங்கள் உங்களிடம் வந்து சேர்வதற்கான காலகட்டம் இதுதாங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராசியிலே அவர் அமர்ந்திருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கிறாருங்க. சூரிய பலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சூரிய பார்வை சிறப்பு மிக்கதாக இருந்து வரக்கூடிய காலங்களை எதிர்காலங்கள் எல்லாம் சிறப்பாக மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குதுங்க. தொழில் நல்லா அமையும். சந்தோஷத்தைக்காக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மன மகிழ்ச்சி இருக்குது. பிள்ளைகளால் மரியாதை கிடைக்கும், பிள்ளைகளால் அங்கீகாரம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. திருமணமாக இருக்கலாம், இடம் வாங்கி கொடுக்கறது, சொத்து வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு திட்டமிடல், எப்படியாவது இந்த குழந்தைய வந்து இந்த நல்ல காலேஜில் சேர்த்தணும், இந்த நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஏதோ ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் எந்த எஃபெக்ட் எடுத்தாலும் இப்போ முற்றிலும் உங்களுக்கு முயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால் இந்த காலங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்க விஷயத்தில் நல்ல தெளிவோடு முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. எந்த முடிவாக இருந்தாலும் தைரியத்தோடும் கண்ணியத்தோடும் எடுத்தீங்கன்னா அந்த முடிவு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கசப்பு சஞ்சலம் அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு குறைந்து எளிமையான ஒரு வாழ்க்கையை இப்போ வந்து இன்பமாக வாழக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இறைவன் கொடுத்துட்ருக்காரு. இது எல்லாம் ஒரு நல்ல காலத்திற்கான அறிகுறி தான். ஏன்னா ஒரு வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக இருக்கிறோன்னு எந்த இடத்துல தெரியும்னா குடும்பத்தில் தெரியும். முதல்ல குடும்பத்தில் ஓரளவுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறனாலே நீங்கள் நல்ல இடத்துல தான் இருக்கீங்க, நிறைவான வாழ்க்கை தான் வாழறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு தாங்க வெளியே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு மரியாதை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அது பெரிய பிரச்சனைகள் கிடையாது. குடும்பத்தில் அங்கீகாரம், மரியாதை, நிம்மதி, நிறைவான வாழ்க்கை இதெல்லாம் இருக்குதுனாலே நீங்கள் சரியாக தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையை சரியாக தான் நடத்தி கொண்டுட்டு போயிருக்கீங்கன்ட்டு தெளிவோடு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வ வழிபாடு சிறப்பு மிக்கது. காளியாக இருக்கலாம், துர்கையாக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம். அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் குலதெய்வத்தின் வழிபாடும் உங்களுக்கு பலமிக்கதாக இருக்குது. ஏன்னா குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யும்போது சில விஷயங்கள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடந்துடும். ஏதாவது ஏற்கனவே முடிவு பண்ணி முயற்சி பண்ணி செஞ்சிட்டே இருப்பீங்க, இல்லை திருமண தடைகள் கூட இருந்திருக்கலாம். அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அம்பாள் வழிபாடு குலதெய்வ வழிபாடு இது ரெண்டுமே சிறப்பாக இருக்குதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான பாக்கியம் இருக்குது. அதே போல் தொழிலில் வந்து ஒன்றும் முடியலை, லாபமாக இல்லை, நிறைய நஷ்டம், இல்லை வந்து சரியான அமைப்பு ஏற்படாமல் இருக்குது, தொழில் நமக்கு சிந்தனை சரியாக இல்லை அப்படின்றவங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான்றதுனால முருகன் வழிபாடு பண்ணும் பொழுது சில மாற்றங்கள் இயற்கையாகவே ஏற்படுங்க. நிறைய நன்மைகள் ஏற்படும். தொழிலை சரியாக அமைத்து கொடுப்பதற்கு முருகனை போல் நமக்கு வந்து வேறு தெய்வம் இல்லை. அதனால சரியாக அமைச்சு கொடுத்துருவாரு. தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் நீக்கிடுவார். அதே போல் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வருது, இல்லை இனிமேல் ஏதாவது வந்துருமோன்னு பயமாக இருக்குன்றவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். தேவையில்லாத நேரத்தில் தூங்குறது, தேவையில்லாத நேரத்தில் சாப்பிட்றது அப்படி இல்லாமல் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இப்போ வக்கர சனியில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியாக வரார். அப்போ உடலுக்கு தேவையில்லாத சில உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருந்தே நீங்கள் சில எக்ஸசைஸ் பண்ணுறது, உணவு கட்டுப்பாடு வச்சுக்கிறது, இரவில் ஒழுங்காக தூங்குறது, உணவு முறையில் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது, அந்த மாதிரி இயற்கையோடு வாழக்கூடியவர்களாக மாற்றிக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கலாம். அதே போல் குடும்பத்தில் வந்து குழந்தைங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி சில விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. குழந்தைங்க விஷயத்தில் நீங்கள் வந்து, ஏன்னா அவங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. சில விஷயங்கள் கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எதுவும் தெரியாது, நான் சொல்கிறத கேளுன்ற மாதிரியான அணுகுமுறை இல்லாமல் எல்லாம் ஒரு மாதிரி சமாதான முயற்சி பண்ணிக்கிட்டே போயிட்டு குழந்தைங்களை நல்ல வழிப்படுத்திட்டாலே போதுங்க. அதிகாரம் பண்ணி எதுவும் செய்யாமல் அன்பு வழியிலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை நாம் தேவையில்லாமல் கெடுத்துக்க கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நடந்துக்க கூடாது, குழந்தைங்க கிட்ட அதிகாரம் பண்ணக்கூடாது. நம்ம தான் அவங்களுக்கு செய்கிறோன்றதுனால அவங்க அடிமைன்னு கிடையாது இல்லையா? புரிஞ்சுக்கணும், அவங்களையும் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இயல்பாகவே தெரிய ஆரம்பிச்சிடுது. நாம் சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அவங்களையும் சரியான முறையில் நம்ம கொண்டுட்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களோட அன்பால் மட்டும் பண்ணிங்கனாலே பல மடங்கு அவங்க வித்தியாசமாகிடுவாங்க. உங்களை விட்டு எந்த சூழ்நிலையும் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்குவாங்க. அதனால் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக தான் இருக்குது. அதை நீங்கள் சாதிச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லா விதத்திலும் நன்மைகள் பல மடங்கு இருக்குது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சி அதிகமாக இருக்குது, சுப வாழ்வு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது.
அதே போல் கடன் சுமை குறைவதற்கான பாக்கியம் இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கடன் வாங்கக்கூடாது. குழந்தைகளிடம் அன்பாருங்க. குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இப்போ இருக்குதுங்க. அதனால் எல்லாம் புரிதலாக இருந்து உடல் தேவை, உடம்பு வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுதுன்னா உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவரை பார்க்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் அலட்சியம் இல்லாமல் சில விஷயங்களை செய்யும் பொழுது காலம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏழரை சனியிலும் சிறப்பாக இருப்பவர்கள் நீங்களாக தான் இருக்கிறீங்க. அதனால் எல்லா விதத்திலும் மாற்றம் தரக்கூடியதாக இறைவன் இருக்கிறார்.